இந்த பறவை வானில் இன்னும் பறந்து கொண்டுதான் இருக்கு. இதுக்கு ஓய்வு கிடையாது. அதாவது இசை உலகில் அப்படி சொல்லலாம். இல்ல எல்லார் மனசுலயும் ஒரு பசுமையா, ஒரு ரம்மியமா இந்த பாட்டு கேட்டும் போது சந்தோஷம். இந்த படம் பேர் சொன்னாலே எல்லாருக்கும் சந்தோஷம். இதுல ஒரு நிறைய விஷயங்கள் இருக்கு, இதுல ஒரு புதுமை இருக்கு. முக்கியமா இசை வரலாற்றில் ஒரு அறிமுகம், அப்படி ஒரு கம்பீரம், ஒரு சந்தோஷமா ஒரு அவர் பண்ண மாற்றம், அதுக்கப்புறம் நடந்த கிராமங்கள், பட்டி தொட்டிகள் சொல்லலாம். அதுக்கப்புறம் எல்லா நகரங்கள் உலகெங்கும் இப்போ இந்த பாட்டு, இந்த படத்தோட பாடல்கள் ஸ்பெஷல். அதுக்குன்னு ஒரு தனி இடம், அந்த ஸ்தானம். அப்படிதான் இந்த படம். இன்னைக்கு பேச போற பிளாஷ்பேக். தியாகராஜன் அந்த கதாபாத்திரம் பேர், கதையின் நாயகன் தியாகராஜன் சொன்னா உங்களுக்கு எத்தனை பேர் ஞாபகம் வரும்? நிச்சயமா வராது. அப்படி வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். அடுத்து வடிவேல் அம்மா, அவங்க பேரு மகுடபதி, அழகப்பன், மாடசாமி, இவங்க பேர்லாம் சொன்னா உங்களுக்கு ஞாபகம் வருமா? அடுத்து சுமதி முக்கியமான கதாபாத்திரம். உங்களுக்கு சொன்னா எந்த அளவுக்கு கேட்ச் பண்ணி தெரியாது. இப்ப அடுத்து சொல்ல போற பேர்ல கரெக்டா நீங்க கேட்ச் பண்ணுவீங்க. உடனே அந்த சீன்ஸ் எல்லாம் உங்க மனத்திரையில கண்டிப்பா ஜொலிக்கும், ஒழிக்கும். முக்கியமா இந்த பறவை சொன்னேன் இல்லையா, இந்த பறவையோட நீங்களும் சேர்ந்து கண்டிப்பா பறப்பீங்க. சில தகவல் சொன்னேன் இல்லையா, இந்த படம் தான் நம்ம பேச போறோம் பிளாஷ்பேக்ல. 48 வருடங்கள், வழக்கம் போல வருடங்கள் எண்ணிக்கையில நம்ம எண்ணத்துல இருக்கு, எண்ணத்துல சிறந்து இருக்கு. எல்லாருமே அதை பத்தி சிலாகிக்கலாம், பாராட்டலாம், பேசலாம். முக்கியமா இசைஞானி இளையராஜா அவர்கள், இளையராஜா அறிமுகம் போடும்போது கிளியோட பேக்ரவுண்ட்ல தான் திரையில மின்னும். அது ஒரு ஸ்பெஷல் இதுல அன்னக்கிளி அதுதான். அது வரலையும் தயாரிப்பாளர், கதாசிரியர், வசனகர்த்தா, பாடலாசிரியர் எல்லாம் சிறப்பு பெற்ற பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் வேற ஒரு இசையமைப்பாளர் வழக்கமா காம்போ பண்றாங்க. ஆனா இந்த படத்துல எனக்கு இளையராஜா அவர் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் ஆர்கியூ பண்ணியிருக்காரு. சென்டிமெண்டா பேசி ஒர்க் அவுட் பண்ணி அழகா ஆரம்பிச்சு அந்த நம்பிக்கை, அவ்வளோ டீம் ஒர்க், அந்த அவருடைய ஒர்க்கை பார்த்துட்டு அதெல்லாம் வரலாறு தெரியும். நான் ஒரு ரசிகனா சொல்றதை விட எல்லாருக்கும் தெரியும். அப்படி அமைஞ்சு அந்த ஒரு விஷயத்துக்காக படம் வந்து பாடல்கள்ல தனித்திறப்பு பெற்றது. சூப்பர் டூப்பர் ஹிட், எந்த ஒரு மைனஸ் இல்லாம பிளஸ் தான், பிளஸ் தான், பிளஸ் தான். பட்டி தொட்டின்னு சொல்ற ஏற்கனவே சொல்லிருக்கேன். முக்கியமா இந்த படம் வந்த பிறகு ஒரு சினிமா பக்கம் நம்ம தியேட்டருக்கு போறோம், டென்ட் கோட்டாக்கு எல்லாரும் போவோம். அந்த டென்ட் கோட்டாயில ஒழிச்ச பாட்டு அன்னக்கிளி, அதுதான் மிகப்பெரிய வெற்றி. ஒரு அறிமுகமாயிட்டு ஒரு தியேட்டர்ல படம் பார்த்துட்டு அந்த படம் வந்து எல்லா தியேட்டர்லயும் மறுபடியும் மறுபடியும் படம் வந்த காலம். அதுக்கப்புறம் சொல்லப்போனா 80களை இன்னும் அதிகம். 80க்கு அப்புறம் 10 வருஷம் நான் எனக்கு தெரிஞ்ச ஸ்கூல் டேஸ்ல டென்ட் கோட்டா இருந்தது. அந்த 10 வருஷமும் அன்னக்கிளி எல்லா பாட்டும் எல்லா தியேட்டர்லயும் எல்லா டென்ட் கோட்டாலும் படத்துக்கு முன்ன ஒலிக்கும். அது ஒரு சென்டிமெண்ட் அங்க. அது ஒரு சந்தோஷமா வந்து படம் பார்க்க வரும்போது டைம் கனெக்ட் பண்ணிட்டு இந்த பாட்டு வந்தா இப்படி ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். குறிப்பா படம் போடும்போது பூ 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 நினைத்ததை முடிப்பேன் படத்துல மக்கள் திலகம் பாட்டு போடுவாங்க சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அன்னக்கிளி பாட்டுக்கு தனியாக அதுக்கு ஒரு இடம் உண்டு. ஓகே, இப்ப கதைக்கு வருவோம். படம் ஆரம்பமே தியேட்டர்ல ஒரு படம் பார்க்குற மாதிரி தான். இது எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கும் பாருங்க. மீனா ஆண்டாள் அந்த ஒரு கதை அற்புதமா அதுல போகும். அந்த பாட்டு வாரணம் ஆயிரம் அழகா தோழி கூப்பிடுற மாதிரி நாட்டிய பேருடைய பத்மினி அவங்க நாட்டு பாடியிருப்பாங்க. அந்த கதாபாத்திரம் பார்த்துட்டு இவங்க இம்ப்ரெஸ் ஆகிற மாதிரி அப்போ வந்து ஒரு கேரக்டர் கூப்பிட்டு இந்த மாதிரி ஒருத்தர் கூப்பிடுறாங்க, பிரசவம் பாக்குறதுல அண்ணன் வந்து கை தேர்ந்த ஒரு மருத்துவச்சி மாதிரி அப்படி ஆரம்பிக்கும் சென்டிமெண்டா. அதுக்கு உண்டான மரியாதை செலுத்திட்டு போனோடனே அண்ணன் அந்த தன்னுடைய அக்காவுக்கு செந்தாமரை மாமா அவங்க கேரக்டருக்கு கஷ்டப்பட்டு சேர்ந்த படத்தை அவங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ற மாதிரி அவர் வழக்கம் போல தீய பழக்கங்கள் அடிமையாயிட்டு தன் செலவு கொடுக்காம முடியும். அப்பயே அந்த காலத்துல பாருங்க பண்ணிட்டு 80க்கு முன்னே பண்ணிட்டாங்க. இதுல தேங்காய் சீனிவாசன் கதாபாத்திரம் இன்னும் ஹைலைட்டு, அற்புதமா இருக்கும். தியேட்டர் ஓனரா வருவாரு, டென்ட் கோட்டா ஓனர், சினிமாக்குள்ள ஒரு சினிமா, அந்த தியேட்டர்ல பார்த்த படத்துக்கு ஓனர், தியேட்டர் ஓனர் அவர் தான். அவர் கூட அசிஸ்டண்டா வெண்ணிற ஆடை மூர்த்தி அவ்வளவு அற்புதமா நடிச்சிருப்பாங்க, யதார்த்தமா இருக்கும். தேங்காய் சீனிவாசன் ஒரு மைனர் மாதிரி, மைனர்னு சொல்றாங்க, அது அந்த மாதிரி கேரக்டர் அப்போ மைனர்னு சொல்லுவாங்க. அவர் சில பேர் ஆசைப்படுற மாதிரி தன்னுடைய ஆசை நிறைவேற்றுக்காக என்ன வேணா பண்ணுவாங்க. அவருக்கு ஒரு பொண்ணை பார்த்து கண்ணாடியை கைட்டாருன்னா அவருடைய ஆசை நிறைவேறிடும் அப்படின்ற மாதிரி லைட்டா டைலாக்ல சூப்பரா நாசுக்கா சொல்லியிருப்பாங்க. அப்படி நடக்கும். அப்படி போகும்போது இவருக்கு அன்னத்து மேல ஒரு கார்னர், ஒரு கண் இருக்கு, அது கார்னர் பண்ற மாதிரி சில விஷயம்லாம் கரெக்டா ஸ்கிரீன்ல வந்துட்டே இருக்கும். எழுத்து கதையாசிரியர் திரு கிரேட் செல்வராஜ் அவர்கள், அவருக்கு இந்த கதைக்கு பஞ்சு அருணாச்சலம் திரைக்கதை வசனம் எல்லாம் கூடவே ஒத்துழைச்சி அற்புதமா பண்ண படம். பாடல்கள் எல்லாமே தெரியும், உங்க நம்ம நிறைய பேசிட்டோம் அதை பத்தியும். அற்புதமா அமைஞ்ச பாட்டு. இப்படி கதையில அண்ணன் அவன் ஃப்ரெண்டு கேட்கும்போது ஏன் இப்படி இருக்கிற, உனக்குன்னு ஒரு ஆசை இல்லையா, உனக்குன்னு ஒரு கனவு இல்லையா என்பது, என் கனவு வேற, எனக்குன்னு ஒரு ராஜகுமாரன் வருவான் அப்படின்ற மாதிரி பேசும்போது ஒரு பஸ் வரும் கிராமத்துக்கு, சோலையூர் அழகா அற்புதமா இருக்கு. அந்த சோலையூர்ல இந்த அன்னக்கிளி பறந்து போவாங்க. அதெல்லாம் நிறைய கவிதையா சொல்லியாச்சு, எல்லாருமே சொல்லியாச்சு. நான் சுருக்கமாக தான் சொல்ல முடியும். இறங்குவார், வாத்தியார் வேலைக்கு வர்ற மாதிரி ஒரு சிவகுமார் கதாபாத்திரம். தியாகராஜன் சொன்னேன் இல்லைங்களா, அவர் தான் அவர் பேர். ஏன்னா நிறைய பேருக்கு படத்துல வந்து வாத்தியாரா வாத்தியாரியா கூப்பிட்டு தான் அதில் பழக்கம். ஒரே ஒரு பஞ்சாயத்து சீன்ல மட்டும் அவர் பேரை சொல்ற ஒரு சீன் வரும், கவனிச்சு பாருங்க தெரியும். அங்க முக்கியமா எஸ் வி சுப்பையா அவர்கள், அவர் தான் அந்த ஊருக்கு பணக்காரர், செல்வந்தர், பஞ்சாயத்து தலைவர் அப்படி எல்லாமே சேர்ந்து வரும். அவருக்கு இவங்களுக்குள்ள நடக்கிற அந்த ஒரு கான்வர்சேஷன் அதெல்லாம் நல்லா இருக்கும். இவங்க மூலியமா போற விஷயம். அவருக்கு ஒரு பணக்கார வீடு, பணக்கார செல்வந்தர், அவருக்கு பொண்ணு படாபட் ஜெயலட்சுமி, அற்புதமான கதாபாத்திரம். அவங்க ஊருக்கு வரது, வாத்தியார் மேல அவங்க ஆசை வைக்கிறது, அண்ணன் வந்து வாத்தியார் ஆசைப்படுறது, சுமதி வந்து தியாகராஜன் வாத்தியார் மேல ஆசைப்படுறது, இவங்க முக்கோண காதல் சொல்லலாம். இது யார் காதல் நிறைவேறிச்சு இப்படியும் போகலாம். முக்கியமா இப்படி போற கதையில பஞ்சாயத்து சீன் நல்லா இருக்கும். அந்த வில்லன் பண்றது ஸ்ரீகாந்த் ஒரு வித்தியாசமான கெட்டப்ல நடிச்சிருப்பாரு. தன்னுடைய நடிப்பால, தன்னுடைய குரலால அற்புதம் பண்ணி அந்த ஒரு டைலாக் டெலிவரிலாம் அவர் பேசுற விஷயம் அவ்வளவு சூப்பரா அப்பெல்லாம் பாராட்டப்பட்டது. ஒரு ரெண்டு மூணு சீன் பஞ்சாயத்துல ரெண்டு சீன் முக்கியமா வந்து இவங்களை பத்தி ஒரு விஷயம் வரும். அப்புறம் வந்து அன்னத்தை ஒரு பழி போட்டு தன்னுடைய ஆசை நிறைவேறணும்னு மைனர் பண்ற வேலை, செந்தாமரை பண்ற வேலைக்கு எப்படி வந்து அவர் கரெக்டான டைம் வந்து காப்பாத்துறாரு, அது சூப்பரா, அது ஒரு விடை நல்லா இருக்கும். அது ஒரு தான் ஆசைப்பட்ட பொண்ணு நல்லா இருக்கணுன்ற தியாகமா தியாகியா நீ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு போற கேரக்டர்லாம் சூப்பரா இருக்கும். அவங்க பிரியும் போது இவங்க சொல்லுவாங்க, அண்ணன் சுஜாதா கேரக்டர் வந்து நான் உன் மேல வெறுக்கல, ஆனா லவ் எல்லாம் கிடையாது, இது வேறப்பா அப்படின்ற மாதிரி. அது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அந்த பாசம். ஒரு பக்கம் வாத்தியார் மேல லவ், ஆனா நிறைவேறாது. அப்ப அண்ணத்துக்கு எவ்வளவு சோகம் இருக்கும். அப்ப அற்புதமான ஒரு பாட்டு, சொந்தமில்லை பந்தமில்லை. இந்த பாட்டுக்குன்னு தனி ஃபேன்ஸ் இருக்காங்க. தனி ஒருவனா தனியா ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் உறவுகளே இல்லாத ஒருத்தருக்கு உள்ளுக்குள்ள எவ்வளவு ஃபீல் வரும். முக்கியமா சேவை தன் கிராமத்துக்காக சேவை செய்யற ஒரு கேரக்டருக்கு தன்னுடைய பர்சனலா இவ்வளவு விஷயம் இருக்கும்போது அந்த பாட்டு வந்து அவ்வளவு சோகமான பாட்டு, தாலாட்டு சொல்லுவாங்க, இதமா இருக்கும். அப்படி அமைஞ்ச பாட்டு சொந்தமில்லை பந்தமில்லை. ஃபர்ஸ்ட் வந்து அன்னக்கிளி உன்னை தேடிய பாட்டு சந்தோஷமா பாடுறது ஒண்ணு, சோகமா பாடுற டிஎம்எஸ் பாடியிருப்பாரு, அதுவும் சிறப்பு.
ஃபிக்ஸ் ஆயிடும், கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிட்டு ஒன்றும் பண்ண தெரிஞ்ச உடனே அதெல்லாம் கவலை இல்லை, நான் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம், அதுதான் சுமதி கேரக்டர் சொன்ன இல்லையா, அப்ப எல்லாரும் கூப்பிடுற மாதிரி ஒரு பாட்டு வரும் பாருங்க. கிராமத்துல கல்யாணம் எல்லாம் எப்படி செய்வாங்கன்றதை அற்புதமா காமிச்சிருப்பாரு. இந்த அரிசி குத்துற விஷயம், அந்த சவுண்டு அது அழகா கொடுத்து அதுவும் சூப்பர் ஹிட். அதுக்கு முன்ன மச்சான பாத்தீங்களா பாட்டு, சுருக்கமா சொல்றேன், டான்ஸ் ஆட்டே சொல்ல ஒரு ஆசை. அன்னக்கிளி பாட்டு சொன்னோம் இல்லையா, அம்மிங் ஆரம்பிக்கிற விஷயம் அவ்வளோ பிரமாதமா வந்து ஒரு அம்மிங் ஆரம்பிச்சு அந்த ஒளிப்பதிவு அது எல்லாம் லெஜண்ட் எல்லாமே பண்ணது. அந்த பாட்டு ஆரம்பிச்சு அவங்க ஃபுல் பாட்டு முடிஞ்சும் போது நமக்கு ஒரு அவ்வளோ ஒரு சந்தோஷம். இப்படி ஒரு பாட்டு இதுல இடம்பெற்ற உடனே அதுக்கு அடுத்து பீப் ஏறிட்டே இருக்கு, ரெக்கார்டு அப்படி வந்துட்டு இருக்கா, ஃபேன்ஸ் கூடுறாங்க, கொண்டாடுறாங்க. அது ஒன்றும் தெரியாதவங்க உள்ள வந்து யாரு யாரு அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டு அப்படி ஒரு கொண்டாட்டம். அப்புறம் இந்த மச்சான பாத்தீங்களா பாட்டு, டான்ஸு, சுஜாதா அதுக்கு முன்னாடி சில படம் நடிச்சிருக்காங்க. கதையை முக்கியத்துவம் கொடுத்து கதையின் நாயகியா நிறைய படங்கள், அதாவது அந்த காலகட்டத்துல அப்படி வந்து இந்த படம் வந்தவுடனே இதுல டான்ஸ் அவங்க ஆடுற ஸ்டெப், இந்த கிராமத்து நாட்டுப்புற பாட்டு சொல்லி கிராமத்து கலை நலம் கலைந்த நடனம் சொல்றோம் இல்லையா, அது பண்ணுவாங்க பாருங்க. அவ்வளோ ஸ்கிரீன்ல வந்து பார்க்க பார்க்க சந்தோஷமும். முக்கியமா பாட்டு முடியும் போது இந்த மாதிரி ஒரு அந்த மூமெண்ட் ஒரு ஷோல்டர் இது பண்ணி கரெக்டா அதெல்லாம் அவ்வளோ அற்புதமா இருக்கும். மச்சான பாத்தீங்களா அந்த பாட்டு, கற்பனை பண்ற பாட்டு, அந்த படத்தை அந்த பாட்டுக்குள்ள விஷுவல்ஸ் அவ்வளோ சூப்பரா இருக்கும். ரெண்டு பேரும் அவ்வளோ ஆசை, ரெண்டு பேருக்கும் லவ் தெரிஞ்சு சேர்ந்துடணும், நம்மளாம் சேர்ந்துடணும் ஆசைப்படுவோம். ஆனா கடைசியில நடக்காதுன்ற மாதிரி. அதுதான் இந்த கண்டென்ட் என்னன்னா, அந்த அப்பத்துல இருந்தே ஒரு சினிமாக்குன்னு ஒரு வரலாறுல சொல்லாத காதல் வெற்றி பெற்ற விஷயங்களை இதுல ஒரு அன்னைக்கு அதுக்குள்ள ஒரு கவிதை மாதிரி அது எவ்வளவு ரணமா இருக்கும் நமக்கு. அந்த ஒரு ஆடி அவங்க பர்சனலா அவங்களுக்கு நமக்கு தெரிஞ்ச விஷயம், இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா நல்லா இருக்குமே, ஏன் அண்ணமும் வாத்தியார் கேட்டு ஒண்ணு சேரல, அப்படிதான் ஃபீல் பண்ணும். கதைக்கு வேற வழியில இதுதான் திரைக்கதை, இதுதான் விதின்ற மாதிரி சில அக்செப்ட் பண்ணிட்டு கொஞ்சம் அப்படி லைட்டா எடுத்து போனா உள்ளுக்குள்ள வலியோட அப்படி போச்சு. அப்புறம் அந்த கல்யாணத்துக்கு ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடுற பாட்டு, கல்யாணம் பிக்ஸ் ஆனு பச்சரிசி குத்தி அந்த பாட்டு, அந்த பாட்டுல வர அந்த சவுண்ட்ஸ் அவ்வளவு சந்தோஷமா இருந்து கொண்டாடுறோம் ஒவ்வொரு சீனுமே. கல்யாணம் ஃபிக்ஸ் ஆனா ஃபர்ஸ்ட் இந்த பாட்டு தான் போடுறாங்க கிராமத்துல. நான் நிறைய கேட்டிருக்கேன். இந்த கூம்போடி ரேடியோ சொல்றீங்களா, ஒலிபெருக்கி, அதுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிட்டு அன்னக்கிளி பாட்டு இந்த பாட்டு போட்டு மறுபடியும் இந்த பாட்டை போட்டு ஒரு அந்த ஒரு தங்கள் பர்சனலுக்கு ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி தான் இந்த பாட்டு போட்டு ஜனங்கள்லாம் கொண்டாடினாங்க. அப்படி சாங்ஸ் மியூசிக்கல் கிட்ட இந்த சோக பாட்டு ஆல்ரெடி சொந்தம் இல்லை பந்தம் இல்லை, மறுபடியும் அன்னக்கிளி சோக பாட்டு டிஎம்எஸ் அவர்கள் பாடின பாட்டு எல்லாம் சிறப்பாக அமைஞ்சு கதையில வில்லன் கண்டிப்பா பண்ற சதி என்ன, அப்புறம் இவங்களுக்கு நடக்கிற ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் அதெல்லாம் சரி பண்ணிட்டு அந்த தியேட்டர்ல கிளைமேக்ஸ் ஒரு கண்ணை கலங்க வைக்கிற சீன் வந்து அப்படியே என்னடா இப்படி நடந்துச்சு எல்லாருமே நம்ம ஃபீல் பண்ணி வேற வழி இல்லை, இதுதான் கிளைமேக்ஸ்னு ஒரு முடிவு பண்ணி பண்ணியிருக்காங்க. அது நம்ம அந்த படத்துல முடிஞ்சாலும் நமக்கு மனசுல முடியாது, தொடர்ந்துட்டே இருக்கும். முக்கியமா வந்து அன்னக்கிளிக்கு அன்னத்துக்கு கூட ஃப்ரெண்ட்ஸ் அந்த இயற்கையா சேர்ந்த அந்த இசை வந்து இசை சூப்பரா கொடுத்துற விஷயத்துல இது ஒரு ஹைலைட்டு. குயில் குருவி இந்த ரெண்டு பேர் தான் அன்னக்கிளிக்கு ஃப்ரெண்ட்ஸா வந்து இவங்க பாடின உடனே அந்த சவுண்ட் வரது அழகா அற்புதமா காமிச்சிருப்பாங்க. இது சில பேருக்கு நடந்திருக்கலாமோ, ஏன்னா ஒரு கேரக்டர் அப்படி ஒரு பிறவியா இருந்துட்டு தனக்கு யாரும் இல்லை, இயற்கை தான், அந்த பறவைகள் தான் துணை இருக்கும்போது தன்னை தானே அப்படி ஒரு சந்தோஷமா அப்படி பண்ணும்போதெல்லாம் அதெல்லாம் நினைக்க நினைக்க அன்னக்கிளி பத்தி நம்ம பேசிட்டே இருக்கலாம். இப்போதைக்கு இதை சுருக்கமா முடிச்சுக்கிறேன். இந்த இன்னைக்கு டேட் மே 14.
மறக்க முடியாத நாள் தமிழ் சினிமால அன்னக்கிளி ரிலீஸ். வருஷம் வழக்கம் அந்த கணக்கு இல்லாம இன்னும் நாம அன்னக்கிளி பத்தி பேசுவோம், கொண்டாடுவோம். இப்பயும் நிறைய பேர் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அதையும் பார்த்து நம்ம எந்த அளவுக்கு முடியுமோ அன்னக்கிளி படத்தை நாம சிறப்பா வந்து பிளாஷ்பேக் சொல்லியும் சரி, நினைவுகளை சொல்லி, நிறைய பேர் இதை வந்து வேற வேற செலிப்ரேட் பண்ற மாதிரி பாட்டு கச்சேரி குரூப்லாம் அதை இன்னும் நம்ம உள்ள போயிட்டு வலைதளங்கள் இல்லை அவ்வளோ பேர் பாட்டு பாட்டு ரசிச்சு கமெண்ட் பண்றது, இது எல்லாமே நம்ம தமிழ் சினிமா கிடைச்ச பெருமை. முக்கியமா இசைஞானி இளையராஜா அவர்கள், அவரை பத்தி சுருக்கமா சொல்லவும் முடியாது, பெருசாகவும் இப்போதைக்கு சொல்ல முடியாது. அதனால அந்த ஒரு அன்னக்கிளினா இளையராஜா சார், இசைஞானி இளையராஜா அவர்கள், plus Panchu Arunachalam the great best directors. இந்த படத்தை கொடுத்ததுக்கு நம்ம என்னைக்கும் தமிழ் சினிமா ரசிகர்கள் கடமைப்பட்டிருக்கோம். தமிழ் சினிமா மட்டும் இல்ல, தெலுங்குலையும் இந்த படத்தை ரீமேக் வேற மாதிரி போயிட்டு அங்கேயும் சூப்பர் ஹிட் ஆச்சு. அன்னக்கிளி வந்து பேசப்படாத ஒரு படம், அதாவது திரைப்பட உலகத்துல யாரும் இதை வந்து சொல்லாம முடியும், அன்னக்கிளியை தாண்டி போக முடியாது, அன்னக்கிளியை கடந்து போக முடியாது. அன்னக்கிளி என்றைக்குமே உயரத்துல பறக்கும், ஜொலிக்கும்.